ஹாய் மக்களே, வாங்க வாங்க. இன்னைக்கு நம்ம என்ன இடம் பார்க்க போகிறோம்னாக்கி வட்டக்கோட்டை. இது எங்கே இருக்குது தெரியுமா? கன்னியாகுமரி மாவட்டத்தில் தான் இருக்குது. நானே இதை இப்போ தான் ஃபஸ்ட்டு வாட்டி போய் பார்க்க போகிறேன். வாங்க. இதுக்கு நம்ம ஒரு ஆளுக்கு ஐம்பது ரூபா நுழைவு டிக்கெட் எடுத்து தான் உள்ளே போகணும். சும்மாலாம் விட மாட்டாங்க பார்க்குறதுக்கு. சரியா? இந்த வட்டக்கோட்டை வந்து பார்க்குறதுக்கு செமையாக இருக்குதுங்க. இங்கே வந்து பார்த்தீங்களா, சூப்பராக இருக்குது. இதை பராமரிப்பு வேலையெல்லாம் பார்க்குறாங்க பார்த்தீங்களா, அதனால தான் நுழைவு கட்டணம் வாங்குறாங்க, சும்மா இல்லை. அதனால் நம்ம ஐம்பது ரூபாயெல்லாம் பெருசாக நினைக்கவே கூடாது. சரியா? இது வந்து பார்க்கக்கூடிய இடம். ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த காலத்தில் மன்னர் வந்து போருக்கு வரும்போது ஓய்வெடுக்கக்கூடிய இடமா இது, தங்கி ஓய்வெடுக்கக்கூடிய இடம் அப்படின்னு சொன்னாங்க. இங்கே ஒரு மரம் இருக்குது. அது என்ன மரம்னு எனக்கு சொல்ல தெரியலை. ஆனால் ரொம்ப பழமையான மரம், ரொம்ப பெரிய மரம். அந்த சுவர்கள்லாம் ரொம்ப ரொம்ப உயரமாக இருக்குது பார்த்துக்கங்க. இதில் என்ன ஒரு விசேஷம்னாக்கி, இந்த நுழைவாயில் பக்கம்தான் வந்து நம்ம போகிற மாதிரி இருக்க. மற்ற இடங்கள்ல எந்த பக்கமும் போக முடியாது. ஏன்னா சுற்றி கடல் இருக்குது. அங்கே போன பிறகு தான் எனக்கே தெரியும். பார்த்தீங்களா, இதில் வெட்டு வெட்டு போல் தெரியும் பார்த்தீங்களா அந்த சுவரில். பார்க்கறதுக்கே சூப்பராக இருக்குது. அந்த காலத்தில் எவ்வளவு பாதுகாப்பான ஒரு கோட்டை கட்டி இருக்காங்க பார்த்தீங்களா? பார்த்தீங்களா கடல். நான் ஃபஸ்ட்டு இதை பார்த்த உடனே என்னடான்னு பார்த்து எனக்கே மெய் மறந்து போயிட்டேன். முத வாட்டி பார்த்தது பதிலாக ஆச்சரியமாக இருக்குது. சுற்றி மூணு பக்கமுமே கடல் தான் இருக்குது. ரொம்ப மேடாக இருக்கும் இந்த பக்கம். இதில் மரம் வச்சுருக்காங்க. புல் பசுமையாக பச்சை பச்சைன்னு புல்லெல்லாம் வ வளர்த்துருக்காங்க. இந்த திண்டுலலாம் ஏறி நிறைய பேர் ஃபோட்டோலாம் எடுத்தாங்க. இதில் ஒரு மரம் இருக்குது பாருங்கள், ரெட்டை கொழு கொக்கி மரம் பார்த்தீங்களா? இதெல்லாம் இப்போ வச்சுருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ஏன்னா இது ரொம்ப பெரிய மரம் கிடையாது, இதெல்லாம் சின்ன மரம் தான். வேப்ப மரம் பார்த்தீங்க இந்த மரம். நம்ம மக்கள்லாம் வந்து சுற்றி பார்க்க வரும்போது ரொம்ப வெயில் அடிக்கும்ல, கொஞ்சம் நிழல்ல இருக்கட்டுமே அப்படின்னு சொல்லிட்டு இப்போ வச்சுருக்காங்கன்னு நினைக்கிறேன் இந்த மரமெல்லாம். குட்டி பசங்க எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க விளையாடுறதுக்கு. இது எல்லாமே அந்த ரொம்ப உயரமாக இருக்கும் அந்த கோட்டை.
இதுக்கு கீழே தான் கடல்லாம் இருக்குது. அந்த மூணு பக்கமும் கடல் இருக்குது. நல்ல காற்று. ஆ இதுதான் சொல்ல வந்த இடம். இது என்ன இடம் தெரியுமா? அந்த மன்னர்கள் ஓய்வெடுக்கும் போது இந்த சிப்பாய்கள்லாம் மறைந்திருந்து வேறு எதிர் எதிரிகள் வர்றாங்களான்னு பார்க்குறதுக்காக மறைஞ்சி இருக்கக்கூடிய இடமாக்கும் அது. சின்னதாக தான் கேப் இருக்கும். இங்கேருந்து பார்க்க தெரியும், அங்கேருந்து பார்க்க தெரியாதுல்ல. நாங்கள் அதுக்கு மேலெல்லாம் ஏறி கஷ்டப்பட்டு நின்று ஃபோட்டோலாம் எடுத்தேன் பார்த்துக்கங்க. புதுசாக இப்போ தான் இந்த மரமெல்லாம் வச்சுருக்கோம். ஏன்னா அந்த ஒரு மரம் நான் ஃபஸ்ட்டு கா சொன்னேன் பார்த்தீங்களா, அது ஒன்று தான் பழைய மரம்னு நினைக்கிறேன். அதுதான் ரொம்ப பழமையான மரம், பெரிய மரமாக இருந்து. இதெல்லாம் ரொம்ப ரொம்ப சின்ன மரம் தான். ஆனால் இது வந்து சுற்றி பார்க்கறதுக்கு சூப்பராக இருக்கும். நம்ம ஃபோட்டோ வீடியோலாம் எடுக்கிறதுக்கு நல்லா இருக்கும். முக்கியமான ஒரு இடம். நான் ஒரு குளம் தெரியும் பார்த்தீங்களா, அந்த குளம் குளம் இல்லை அது. அது வந்து மன்னர் குளிக்கிறதுக்காக கெட்டுனது, குளம் கிடையாது. தண்ணி கடற்கரை எங் அது எங்கேருந்து வரணும்லாம் எனக்கு தெரியாது. ஆனால் ஒரு தொட்டி, பெரிய தொட்டி. இதை சுற்றி புல்வெளி வளர்த்துருக்காங்க. அங்கே நம்ம உள்ளே போகாமல் இருக்கிறதுக்காக கயறு கட்டி போட்டிருக்காங்க. இது வந்து ஒரு கிணறு கிடக்கு, கடல் மட்டத்துக்கு தண்ணி கிடக்கு அந்த கிணத்துல. இதுதான் இதுதான் அந்த தொட்டி. நம்ம ராஜா நீச்சல் அடித்து குளிக்கிற.